அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரியங்கா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள்: கண்ணுடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். பொருள்: கல்வி கற்றவர் கண்ணுடையர், கல்லாதவர் முகத்திரண்டு புண்ணுடையர் ஆவார். நன்றி.
Good morning, everyone. My name is Mariam Faka. Class 4, Pandaturian Primary School, Cheranmahadevi, Tirunelveli District. English word and meanings. Attack, தாக்குதல். Hello, அனுமதி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இசியகாஸ். வகுப்பு 4, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நான் தினமும் சுத்தமாக குளித்து வருவேன். சுத்தமான துவைத்த சீருடை அணிந்து வருவேன். நன்றி.